Hello friends, mushroom soup சூப்பராக இருந்ததுங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு மஷ்ரூம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 மஷ்ரூம் மட்டும் நல்லா வந்து கையிலேயே நசுக்கி இதில் போடுறேன். எப்படி இருந்தாலும் வேக வைக்க போகிறோம், அதனால கட் பண்ண வேணாம். பூண்டு ஒரு 4 போடுறேன். வெங்காயம் ஒரு கை போடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முதல்ல நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு போடுறேன். மூடி போட்டு மூடி 2 விசில் ஒரு 3 விசில் வச்சா போதும். வெங்காயம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கணும். மஷ்ரூம்லாம் வந்து சூடு பட்டாலே சுருங்கிடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து சூப் வைக்க போகிறோமோ அதில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த விழுதை அந்த தண்ணியிலேயே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போடுறேன். பொடியை நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகா ஒரு 2 மஷ்ரூம் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதுலேயே போட்டுக்கலாம். அப்போ தான் சாப்பிட சொல்ல வாயில் வந்து நம்மளுக்கு அந்த மஷ்ரூமுடைய பீஸ் வந்து வந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் குடமிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. மிளகுத்தூள் தேவையான அளவு, தனியாத்தூள் தேவையான அளவு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து பக்கத்தில் இருக்கிற பர்னரில் வச்சுட்டு நம்ம கெலாஸ் பொரிச்சு எடுக்கலாம். கார்ன் கொஞ்சம் கோஸு வந்து கொஞ்சம் சீவி போடுறேங்க சூப்பு தண்ணியில். 2 ஸ்பூன் சோள மாவு கரைச்சி அதுலேயே நம்ம ஊற்றிட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ மேலே போட்டு சாப்பிட்றதுக்காக நம்ம கார்ன் போடுவோம் பார்த்தீங்களா, சிப்ஸு மாதிரி அது வந்து வாங்கி வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வெங்காயத்தாள் போட்டு கலரி அப்படியே வச்சிடுறேன். இப்போ கடாயில் வந்து கலாக்ஸ் அதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கார்ன் கலாக்ஸ் அப்போ தான் சூப்புக்குள்ளே போட்டு நம்ம சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்குங்க. இதை பொரித்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுக்கிறேன். தேவையான அளவு சூப்பு வந்து நம்ம எடுத்து பரிமாற வேண்டியதுதான். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த மழை காலத்துல இந்த மாதிரி பெப்பர்லாம் போட்டு சாப்பிட சொல்ல உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியம் வேற.
குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க சொல்ல இந்த சளிலாம் பிடிக்காதுங்க. நிறைய பெப்பர், தனியாத்தூள்லாம் நம்ம போடுறோம் இல்லையா, ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெங்காயத்தாள் போட்டுட்டு கொஞ்சம் கலாக்ஸ் கொஞ்சம் மேலே போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருந்ததுங்க. சுட சுட ஈவினிங்கில் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட சொல்ல ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை காலத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சூப்பு நம்ம Mushroom soup செஞ்சு சாப்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.